வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள், இன்றைய பொழுது நல்ல பொழுதாக ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. அப்படி அந்த நாளை நல்ல பொழுதாக அவர்கள் அடைய வேண்டும், கழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி விசித்திரமான சில வேலைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். இதை தவிர்த்துவிட்டு இஸ்லாம் கூறுகின்ற சில வழிகாட்டல்கள் அந்த நாளை நாம் இனிய நாளாக கடத்துவதற்கு தோதுவானதாக இருக்கும் என்ற அடிப்படையில் பல செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். துயில் கொண்டு எழுந்திர மா எழுந்திருச்ச மாத்திரத்தில் முதல் நம் நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லா என்று வர வேண்டும். எல்லா புகழும் அல்லாஹுக்கு. காரணம், தூக்கம் என்கின்ற மரணத்தில் என்னை ஆழ்த்திய பிறகு அல்லாஹ் நம்மை எழுப்பியிருக்கிறான். தூக்கத்திலே சடலமாக கடந்த எத்தனையோ செய்திகளை நாம் பார்க்கிறோம். இன்னொரு நபிமொழியிலே இதே இந்த வாசகத்தோடு கூடுதலாக சில வாசகங்கள் இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லா என்று கூறிவிட்டு, ஏன் அல்ஹம்துலில்லா என்று கூறுவதற்கு இப்படி ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்திருக்கிறார்கள். அல்லதி, இதை கேட்பவர்கள் இந்த அரபி வார்த்தையை அர்த்தத்தோடு திரும்பவும் மொழிந்தால் பொருத்தமாக இருக்கும். அல்ஹம்துலில்லா அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அல்லதி, அவன் எத்தகையவன் என்றால், அஹ்யானா, நமக்கு நமக்கு உயிர் கொடுத்திருக்கிறான், நம்மை உயிர்ப்பித்து எழச் செய்திருக்கிறான். பஅதமா அமாத்தனா, தூக்கம் என்கின்ற அந்த மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் நமக்கு உயிர் கொடுத்து எழுப்ப செய்திருக்கிறான், நம்மை எழுப்பியிருக்கிறான். ஒ இலைஹின் நுஷூர், திரும்பவும் நாம் ஒரு நாள் அவன் பக்கமே மீளவிருக்கிறோம், அவன் த பக்கமே திரும்பவிருக்கிறோம் என்ற இந்த பிரார்த்தனையோடு இன்னொரு பிரார்த்தனையையும் பெருமானார் அவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்கள். அதுவும் நமக்கு பொருத்தமானதாக இருக்கும். தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.